வணக்கம். ஓம் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விஷ்ணுவின் தசாவதாரங்களில் முதலாவது உலகை உலுக்கிய ஒரு மாபெரும் பிரளயத்திலிருந்து ஜீவராசிகளை காத்த மச்ச அவதாரம். திருமால் ஏன் மீன் உருவம் எடுத்தார்? பிரளயம் என்றால் என்ன? ராஜா சத்யவிரதன் யார்? வாருங்கள், மச்ச அவதாரத்தின் ஆழமான கதை மற்றும் அதன் மர்மமான ரகசியங்களை இந்த வீடியோவில் விரிவாக அறிவோம். மச்ச அவதாரம் என்பது மகாவிஷ்ணுவின் தசாவதாரம் அவதாரங்களில் முதலாவதாகும். இது மகா பிரளயத்திலிருந்து உயிர்களை காப்பதற்கும் வேதங்களை மீட்பதற்கும் நிகழ்ந்த ஒரு திவ்யமான நிகழ்வு. இந்த கதை சத்யவிரதன் என்ற ஒரு ராஜாவை சுற்றியே நடக்கிறது. அவர் பின்னாளில் வைவஸ்வத மனு என்று அழைக்கப்பட்டார். முற்காலத்தில் திராவிட தேசத்தில் சத்யவிரதன் என்ற ஒரு நீதியுள்ள ராஜன் இருந்தான். அவன் மிகுந்த பக்திமானாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவன் கிருதமாலா நதியில் தியானம் செய்து தர்ப்பணம் செய்து கொண்டிருந்தான். அப்போது அவன் கையில் ஒரு சிறிய மீன் வந்து விழுந்தது. சத்யவிரதன் அந்த மீனை மீண்டும் நதியில் விட முயன்றபோது அந்த மீன், ராஜனே, நான் ஒரு சிறிய மீன். இந்த நதியில் உள்ள பெரிய மீன்கள் என்னை விழுங்கிவிடும். என்னை நீ பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டியது. ராஜன் சத்யவிரதன் இரக்கம் கொண்டு அந்த மீனை ஒரு சிறிய பானையில் போட்டு வளர்த்தான். மீன் வளர்ந்து கொண்டே இருந்தது. பானைக்குள் அடங்காமல் நான் வளர இடம் வேண்டும் என்று வேண்டியது. சத்யவிரதன் அதை ஒரு பெரிய தொட்டிக்கும், பின்னர் ஒரு கிணற்றுக்கும் குளத்திற்கும், பிறகு ஒரு ஏரிக்கும், கடைசியாக கடலிலும் விட்டான். அத்தனை இடங்களிலும் மீன் வளர்ந்து விட்டது. கடலில் விட்ட பின்னரும் அந்த மீன் மேலும் பெரிதாகி கடலை முழுமையாக நிரப்பியது. அப்போது சத்யவிரதன் அதிசயித்து, யார் நீ? நீ ஒரு சாதாரண மீன் அல்ல. உன் உண்மையான உருவம் என்ன என்று கேட்டான். அப்போது அந்த மீன் தனது திவ்யமான மச்ச அவதார தோற்றத்தை காட்டியது. ராஜனே, நான் மகாவிஷ்ணு. 7 நாட்களில் இந்த உலகம் ஒரு மாபெரும் பிரளயத்தால் அழியப் போகிறது. அப்போது அனைத்து ஜீவராசிகளும் இந்த பூமியில் உள்ள அனைத்து உயிர்களும் நீரில் மூழ்கும் என்று கூறியது. அந்த பிரளயத்தின் போது நீ சப்தரிஷிகள், 7 முனிவர்கள், விதை ரகங்கள், மூலிகைகள் மற்றும் அனைத்து ஜீவராசிகளின் ஒரு ஜோடியையும் ஒரு பெரிய படகில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். நான் ஒரு பெரிய மீனாக வந்து அந்த படகை எனது கொம்பில் கட்டி மகா பிரளயம் முழுவதும் உன்னையும் படகில் உள்ள அனைவரையும் காப்பாற்றுவேன். மேலும் ஹயக்ரீவன் என்ற அசுரன் நான் படைத்த வேதங்களை திருடிச் சென்று கடலுக்குள் மறைத்து வைத்துள்ளான். அந்த வேதங்களையும் நான் இந்த அவதாரத்தில் மீட்கப் போகிறேன் என்று அருள் புரிந்தது. சொன்னபடி 7வது நாளில் மகா பிரளயம் ஏற்பட்டது. சத்யவிரதன் மச்ச அவதாரம் கூறியது போலவே சப்தரிஷிகளையும் விதைகளையும் ஜீவராசிகளையும் படகில் ஏற்றினான். மகாவிஷ்ணு ஒரு பிரம்மாண்டமான மீனாக வந்து அந்த படகை தனது கொம்பில் கட்டி பிரளயத்தின் பேரழிவிலிருந்து காத்தார். இந்த பிரளயத்தின் போது மகாவிஷ்ணு ஹயக்ரீவனை அழித்து வேதங்களையும் மீட்டு உலகிற்கு திரும்ப கொடுத்தார். பிரளயம் முடிந்ததும் சத்யவிரதன் வைவஸ்வத மனுவாக மாறி புதிய மனிதகுலத்தை படைத்தான். மச்ச அவதாரம் என்பது வெறும் ஒரு கதை அல்ல. அது இறைவனின் கருணையையும் நம்பிக்கையின் வலிமையையும் உலகை காக்கும் சக்தியையும் உணர்த்தும் ஒரு மகத்தான புராணம். இந்த அரிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். இந்த அரிய ததித்.